வணக்கம் குரு பிரம்மா குரு குரு தேவ் மகேஸ்வரகா குரு பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவேன் மகா கடவுள் அருள் டிவி மூலியமாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சியடையும் நான் உங்கள் நண்பன் டாக்டர் கே ஆர் ரமேஷ் பிரஜாபதி ஃபினான்ஷியல் அஸ்ட்ராலஜர் வணக்கம் நண்பர்களே நமக்கு விதத்திலும் கிரகங்கள் தன்னுடைய மூமெண்ட்னால கோச்சாரங்களினால் வரக்கூடிய பலன்களை பார்க்க தெரியும் அதுலேயும் சில நாட்களிலே ரொம்ப கிரிட்டிக்கலான டேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் ரொம்ப காலத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்ப்போம் அப்படி ஒரு நிகழ்வு தான் அறுபது வருடத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய சிவராத்திரி நிகழ்வானது மகர ராசிக்குள்ளே அவிட்ட நட்சத்திரத்தின் போது நடக்கக்கூடியது சந்திர சூரியன் இருக்கக்கூடிய அமாவாசை நாள் அன்று இருபத்தாறாம் தேதி பிப்ரவரி அன்று நடக்கக்கூடிய இந்த சிவராத்திரி ரொம்ப முக்கியமான விஷயம் அன்றைக்கி பரிகன் யோகம் இருக்கும் சகுனிகரணம் இருக்கும் அமாவாசை திதி இருக்கும் அன்றைக்கு தான் சிவபார்வதி கல்யாணம் நடந்தது அப்படின்னு சொல்லிவிட்டு சொல்லுவோம் ஸோ அது ரொம்ப விசேஷமான நாள் அதனால் கேட்டதெல்லாம் யோகங்களை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களிலே சொல்லக்கூடிய ஒரு நல்ல நாள் வந்து இந்த சிவராத்திரி அம்பிகைக்கு நவராத்திரி அப்படின்னு வழிபாடு உண்டு அதுலேயும் நவராத்திரி வந்து மூன்று விதமான நவராத்திரி நம்ம பார்த்துருப்போம் ஆனால் சிவனுக்கு ஒரே ஒரு ராத்திரி சிவராத்திரி அப்படின்னு ஒரு பாட்டே உண்டு அந்த சிவராத்திரின் போது விரதம் இருப்பது ரொம்ப பலனை கொடுக்கும் அப்படின்னாக்க சிவராத்திரின் போது ஒரு புளி ஒன்று துரத்தி வந்து ஒரு குரங்கானது வேகமாக ஒரு மரத்து மேலே ஏறி அமர அமர்ந்த அந்த குரங்கானது அப்படியே அமர்ந்திருக்கு பயமாக இருக்குது கீழே வரத்துக்கு ஏன்னா புளி அடிச்சிருமோன்னு பயமாக இருக்குது அந்த சீனாவிலோ அது என்ன பண்ணுது தான் எதாவது தவறி போய் விழுந்துருவோமோ இல்லை தூக்கம் வந்துடுமோன்னு எண்ணத்தில் கையில் இருக்கிற இந்த செடியோட இலையெல்லாம் பறித்து பறித்து போட ஆரம்பிச்சிது கீழே அந்த மரத்தோட இலையெல்லாம் ஒன்று ஒன்றா பிச்சு பிச்சு கீழே போட்டுக்கிட்டே இருக்குது ஏன்னா ராத்திரி இந்த புளியாக மாட்டேங்குது ராத்திரியெல்லாம் அங்கேயும் சுற்றி சுற்றி வருது இப்படி போயிட்டுருக்கிற காலத்தில் அது ஒன்று ஒன்றா போட்டுக்கிட்டே இருக்குது போட்டு முடித்து கொஞ்சம் விடியல் வரும்போது ஒரு புஷ்பக விமானம் வருது இந்த குரங்கை தேவலோகத்துக்கு சென்று கூட்டிகிட்டு போகிறாங்க சிவபதவிக்கு அவரை எடுத்து போகிறாங்க சிவன் அனுகிரகத்தினாலே அவர் பிற்காலத்திலே பெரிய சக்கரவர்த்தியாக வருகிறார் ராஜாவாக வரார் அப்படின்னு காட்டுறது என்ன நடந்தது இதுக்குள்ளாரனாக்க இந்த குரங்கு அமர்ந்திருந்த மரத்தின் பெயர் வில்வ மரம் அதுக்கு கீழே இருந்தது சிவ சிவலிங்கம் அன்றைய நாள் இவர் தூங்க விடாமல் புளி சுற்றிக்கிட்டு இருந்தாலும் இவர் இந்த வில்வத்தை பறித்து பறித்து போட்டார் போட போட இவருக்கு பலன் வந்துடுத்து அந்த சிவ பதவி அப்படி வந்ததுனால யோகம் அப்படி பெருகி வந்தது யோகம் வந்து யோகம் வந்ததுனால என்ன ஆச்சுன்னாக்க இவர் முசுகுந்த சக்கரவர்த்தி அப்படிங்கிற பெரிய சக்கரவர்த்தி யோகம் கிடச்சிது அப்படின்னு நம்ம பார்க்குறோம் அப்படிப்பட்ட சிவராத்திரி அன்று மற்ற ராசிகளுக்கு எப்படி இருக்கோ இல்லையோ ஒரு மூணு ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லலாம் முதலாவதாக மேஷராசி மேஷராசிக்கு ரொம்ப நல்ல நாள் அந்த சிவராத்திரி அவசியம் சிவராத்திரியும் போது நீங்கள் பூஜை செய்து பண்ணும்போது உங்களுக்கு பண வரவுகளை அபிவிரதமாக கொடுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுப்பார் சிவன் சிவன் அருளாலே அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லலாம் அவன் அருளாலே அவன்தான் வணங்கி அப்படின்னு சொல்லுவோம் நம்ம சிவபுராணத்தில் சொல்லும்போது அப்படி அவனை வணங்கும் போது நமக்கு சிவன் அருள் அபிவிரதமாக வரும் ஏன்னா சனீஸ்வர பகவானோடு இருக்கிறார் சிவனுக்கு ரொம்ப பிடித்தவர் அதனால் அவர் கொடுக்கணும்னு நினச்சிட்டாங்கன்னு அப்படி கொடுத்துட்டே இருப்பார் சூரிய பகவான் அங்கே அமர்ந்திருக்கிறார் புதனும் அங்கே அமர்ந்திருக்கிறார் மூன்றாம் இடத்த அதிபதி அங்கே அமர்ந்திருக்கிறார் உங்களுடைய சனீஸ்வர பகவானும் அங்கே அமர்ந்திருக்கிறார் பதினொன்று அதிவன் பதினொன்னுலேயே அமர்ந்திருக்கிறார் அப்போது உங்களுக்கு லாபத்தை அப்படியே கொண்டு வந்து கொட்டுறதுக்கு ரெடியாக இருக்கிற ஒரு சீனரியோ இருக்குது அப்போ தன லாபங்கள் பெருகி பொருள் வரவுகள் அப்படியே வரணும்னா இந்த சிவராத்திரி ரொம்ப முக்கியமான நாள் உங்களுக்கு அதனால் அவசியம் யார் எங்கே போகிறாங்களோ தெரியாது நீங்கள் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பரணி நட்சத்திரக்காரர்கள் கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் கம்பல்சரியாக சிவன் கோயிலில் இருக்கணும் மூணு காலம் அபிஷேகத்தை பார்க்கறதுன்னு முடிவு பண்ணி போய் உட்காந்துருங்க வேறு எங்கேயும் போகக்கூடாது அங்கேயே உட்காந்து சிவனோட இயக்கியமாகி உட்காந்துன்னா வரக்கூடிய சந்ததி வரைக்கும் நீங்கள் ஈரேழு தலைமுறைன்னு சொல்லுவோம் இல்லையா அத்தனை சந்ததிகளுக்கான பலன்களையும் நீங்கள் கொண்டு வந்து ரீட் பண்ணி வச்சுட்டு போகக்கூடிய காலம் இந்த நாள் அதனால் மற்ற எந்த வேலையும் இருந்தாலும் ஒதுக்கிட்டு இன்றைக்கி சிவராத்திரி நாள் நான் விரதம் இருப்பேன் சிவரனோடு தான் இருப்பேன் முடிந்தால் அபிஷேகத்தில் ஆராதனைகள் கலந்து கொள்வேன் எனக்கு அபிஷேக பொருள் வாங்கி தருவேன் எல்லா லிஸ்ட்டும் போட்டுடுங்க இன்றைக்கி செலவு பண்ணுறதெல்லாம் விற்று எழுதிக்கிறது மாதிரி விதை விதைக்கிற மாதிரி அவ்வளவும் பலன் அதனால் இந்த நாளை நீங்கள் மறக்காமல் செய்யணும் அதே மாதிரி தனுசு ராசிக்காரர்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் ஏன்னா உங்களுக்கு இது காலம் வரைக்கும் இருந்த சனீஸ்வர பகவான் உங்களை விட்டு விலகி சென்று கொண்டுட்டார் அந்த ஏழரை சனி என்ற விஷயத்தை விட்டு விலகி சென்றவர் உங்கள் முயற்சியை பார்க்கிறார் நீங்கள் எவ்வளோ தூரம் முயற்சி செய்து வருவீர்கள் வாழ்க்கையில் உழைத்தால் ஊதியம் என்ற ஏன்னா கொஞ்சம் லெத்தார்ஜிக்காக இருக்கக்கூடிய பருஷன் நீங்கள் வந்தது வரட்டும் அப்படின்னு போயிட்டுருப்பீங்க போராட்டத்தின் உச்சக்கட்டத்துக்கு போய் நீங்கள் ஏதாவது செய்யணுன்னு காரியத்தை செஞ்சிங்கன்னா அதுக்கான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால உத்வேகத்தோடு வேலை செய்யணும் உத்வேகத்தோடு வேலை செய்யும்போது அவங்களுக்கு தனம் வரும் அந்த தனத்தை வருவதற்கு செய்யக்கூடிய காரியத்துக்கு முதல்ல அவங்களை இனிஷியேட் பண்ணிக்கணும் அந்த இனிஷியேட் பண்ணுறதுக்கு தான் சூரியன் ஹெல்ப் பண்ணுவார் அது போய் உட்கார்ந்துருக்கிற விஷயம் கொஞ்சம் புத்தி தடுமாற்றங்கள் இருந்தால் அது சரி பண்ணிக்கிட்டிங்கன்னா அப்படியே பணம் ஃபன்ஃப்ளோ வர ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு இருக்க ப்ராப்ளம் என்னன்னாக்கா நீங்கள் என்னென்ன பண்ணணும்னு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணாமையே நீங்கள் ஒர்க் இருக்கீங்க வேணும் என்ன வேணுங்கிட்ட சொல்ல தெரியல எவ்வளோங்க வேணும் தலை ஏதோ வாணுங்க காசு வேணுன்றீங்க ஆனால் இன்றைக்கி தேதியில் இன்றைக்கி சிவராத்திரி போது நீங்கள் என்ன வேணுங்கிற ஒரு லிஸ்ட்டை எழுதுங்க எனக்கு வாழ்க்கையில் அது லட்சங்களாக இருக்கலாம் கோடிகளாக இருக்கலாம் உங்களுக்கு என்னென்ன ஆம்பிஷன் இருக்கோ வீடு வனை வாகனம் என்னென்ன உங்களுக்கு வேணுமோ எல்லா ஆம்பிஷனும் நீங்கள் எழுதி ஒரு பத்திரிக்கை மாதிரி எழுதிருங்க கடகடன் ஒரு டிட்டு அன்புடைய சிவபெருமான்னு எழுதுங்க அப்படி எழுதி ஒரு லெட்டர் ஒன்று கிரியேட் பண்ணி மை டியர் சிவபெருமான் ஐ வாண்ட் திஸ் திங்ஸ் டு பி டன் ஃபார் மை லைஃப் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு நோட் எழுதுங்க எழுதிட்டு அந்த எழுதின நோட் பேடை கையில் அழகாக பிரித்து பேக்கெட்டில் வச்சுக்கிட்டு இன்றைக்கி சிவனோட உட்காருங்க அவரோடு அமரும்போது என்னென்னா இன்றைக்கி அறுபது வருஷம் கழிச்சு நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த நிகழ்வுலாம் ரொம்ப ரேர் ரேரிட்டி சிவனுக்கு திருமணமான நாள் அப்படிங்கிற நாளில் சந்தோஷமாக இருக்கிறனால அனுகிரகம் பண்ணுவாக்கெல்லாம் பெரிய மனுஷங்கள்லாம் கல்யாணம் பண்ணால் நார்மலாக வந்து எல்லாருக்கும் தானங்கள் கொடுப்பதுன்னு வழக்கம் உண்டு இப்போவும் உண்டு அப்படி தானங்கள் கொடுக்கும்போது சந்தோஷத்துவாக கொடுப்பாங்க நான் பகிர்ந்து கொண்ட வாழ்க்கையை உங்களுக்கும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க அப்படிப்பட்ட நாளில் நீங்கள் என்னெல்லாம் லிஸ்ட் பண்ண போகிறீங்க உங்களுக்கு என்னெல்லாம் நல்லது நடக்கணும்னு இருக்கிறதோ லிஸ்ட் பண்ணிங்கன்னால் இன்றைக்கி கொடுக்க ரெடியாக இருக்கிறார் அது உங்களுக்கு தனுசு ராசிக்கு பல விதத்திலும் வரக்கூடிய நாட்களிலே வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி செய்வதற்கு இன்றைக்கு ஒரு அச்சாரத்தை கிரியேட் பண்ணிவிடுங்க நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட வந்துட்டு போயிட்டேன் சார் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்கிறது இல்லையா அந்த மாதிரி நான் முன்னாடியே உங்களை பார்த்துருக்குறேன் சார் அப்படின்னு சொல்லுவோம்லேயே பெரிய மனுஷங்கள்லாம் பார்க்கும்போது ஆமாம் பார்த்துருக்கேன் தம்பின்னு வாங்க அப்படி சொன்ன உடனே ஆஹா ஒரு அந்நிய ஒன்று அந்த மாதிரி சூரிய பகவான்கிட்ட போய் இன்றைக்கி ஹெல்ப் பண்ண கேட்கறது தான் இந்த டே அதனால் இந்த சிவராத்திரி உங்களுக்கும் பலன் கொண்டதாக அமையும் கன்னிராசி அன்பர்களுக்கு தன்னுடைய கேஸு வழக்குகள் எல்லாம் நின்று போயிருக்கு உடம்பு முடியாமல் படுத்துருக்காங்க கடன் வேறு பிரச்சனையில் இருக்குது அப்படின்னு நிறைய கன்ஃபியூஷன் இருந்தது இல்லைங்களா உங்களுக்கு ஈஸியான சொல்யூஷன் டே தான் இன்றைக்கி எனக்கு என்னென்ன தடுமாற்றங்கள் இருக்கோ அத்தனை தடுமாற்றங்கள் இருந்து ஒரு விடிவு காலம் எப்போன்னா கிடைக்குமான்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்கல்ல இன்றைக்கி சிம்பிள் சொல்யூஷன் என்னென்னா சிவராத்திரி வழிபாடு சிவனை வழிபடுவது நீங்கள் வைஷ்ணவராக இருந்தாலும் சிவன் கோயிலுக்கு வாங்க இன்றைக்கி கொஞ்சம் சிவனோட உட்காருங்க அமைதியாக இருங்க ஏன்னா கொடுக்குற தெய்வம் கூலை பிச்சுன்னு கொடுக்குன்னு வாங்க மகாபெரிவா ஒரு வார்த்தை சொல்வார் அரிசின்னு ஏன் பேர் வச்சாங்கன்னா ஹரியும் சிவனும் ஒன்று அப்படின்வார் அப்போ சிவன் கோயிலுக்கு வர்றதுனால உங்களுக்கு பலன் எப்படி இருக்குன்னா அனைத்து விதமான விஷயங்களையும் உங்களுக்கு நடத்தி கொடுத்து விடுவார் அவர் ருத்ரன் அப்படிங்கிற காலசம்ஹாரமூர்த்தி அப்படின்னு ஒன்று பேர் அவர் வந்து எப்பவுமே அழிக்கிறது மட்டும் இல்லை உங்களுடைய கஷ்டங்களை நிவர்த்தி செய்வதும் அவருக்கு பெரிய விஷயம் அவர் ஒரு தனகாரகன் விபூதியை நெற்றில் பூச்சினால் ஐஸ்வர்யம்னு உண்டு அதனாலே அவ்வளவும் பஸ்மத்தை தன்னுடைய வைத்திருக்கிறான்னு பொருள் வரவை தன்னிடம் வைத்திருக்கிறான்னு அர்த்தம் அவ்வளவு பொருளை வைத்திருக்கிறவர் உங்களுக்கு கொடுக்க மாட்டாரா என்ன உங்களுடைய எல்லாம் தீர்த்து விட்டதற்காக வாழ்க்கையில் வழிகாட்டுவதற்காக விஷயங்கள் தான் இன்றைக்கி இப்போ உங்கள் ராசிநாதனும் சேர்ந்துருக்கிறார் ரெக்கமெண்டேஷனுக்கு அவருக்கு எப்பவுமே புதனை ரொம்ப பிடிக்கும் அதனால் பக்கத்துலேயே வச்சுருக்கார் சின்னது கிரகம் சுற்றி சுற்றி வரும் அவருக்கு சந்தோஷம் அதனால் குழந்தை எப்போ பக்கத்தில் இருந்தாலும் அப்போ சந்தோஷப்படுற மாதிரி திரவிய லாபத்தை எல்லாம் கொடுப்பதற்கு உங்கள்கிட்ட இருக்கார் போராத்துக்கு நல்ல உழைப்பு கொடுத்தால் ஊதியத்தை கொடுப்பேன் அப்படிங்கிற சனி கூட இருக்கிறார் சனி ஈஸ்வரப்பட்டம் வாங்கினவர் வேற கூட இருக்கிறார் இந்த மூணு பேரும் சேர்ந்துருக்கனால சிவராத்திரி வருது இதுவும் ரொம்ப ரேராக வருதுங்கிறது ஒரு விஷயமும் மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா கன்னிராசியான உங்களுக்கு இன்றைக்கு கொடுப்பதற்காகவே சிவராத்திரி அமைந்திருக்குதுன்னு மனசில் வைத்துக்கொள்ளுங்கள் மூன்று காலமும் போய் அமைதியாக உட்காந்து சிவனை அபிஷேகத்தை பாருங்கள் சிவராத்திரி முழுசும் கண் இருந்து சுவாமி அபிஷேகத்தை பார்த்து நல்ல பிரசாதங்களையெல்லாம் வாங்கி கொண்டு விபூதியை நெற்றியெல்லாம் விட்டு கொண்டு அதை ஐஸ்வர்யமாக கொஞ்சம் உட்கொண்டு அந்த விபூதியை ப்ரொசர்வ் பண்ணி வச்சுக்கிடுங்க உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் இது பண்ணி வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா இன்றைய டேலேருந்து உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் அப்படிங்கிறது சிவனருளாலே உண்டு அப்படின்னு மனசில் நல்லா எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா மந்திரமாக நமசிவாயம் சிவாயம் என்ற மந்திரத்தை உருவேற்றி கொண்டே வந்தீர்களானால் அந்த சிவன் உங்களை கைவிட மாட்டார் என்பதை ஆணித்தரமாக என்னால் சொல்ல முடியும் அதனால் இந்த சிவராத்திரி உங்கள் மூணு ராசிக்கும் பெரிய மாற்றத்தை தருவதனாலே அவசியம் இன்றைய நாளில் நீங்கள் சிவனுடன் ஐக்கியமாகி இருக்க வேண்டும் வாழ்க வளத்துடன் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்